விடவை என்று
செல்லிய ராமருக்கு செவிதனில் உரைக்கச் சென்றேன்.
செவிதனில் உரைக்க சென்று.
இது விளக்கம் என்ன தருகிறது?
ஐயா சவுண்ட் போடாத, சத்தம் போடாத, சைலன்ஸ், பேசாதீங்க. ஆமா ஆமா, எதுக்கு விளக்கமா?
விளக்கம் ஏதாவது புரிகிறதா? கிரேதா திரேதா துவாபர கலியுகம்.
கலியுகம் 4
யுகம் என்பது நான்கு. நான்கு யுகத்திலே கிரேதா யுகம் போக திரேதா யுகத்திலே அரக்கன் சொல்ல முடியான ராவணன், கும்பகர்ணன், இந்திரஜித்து மூலபல சேனைகள் அனைவர்களும் ஒற்றுமையாக சேர்ந்து பெருத்த வரத்தை வாங்கினார்.
போக யுகத்திலே சொல்ல முடியாத ஆமா சேர்ந்து வரத்தை வாங்கினார்கள்.
எப்பேற்பட்ட வரம்?
எப்பேற்பட்ட வரம்?
அரக்கர் கையாலே நான் மாளக்கூடாது, தேவர் கையாலே நான் மாளக்கூடாது.
மாறக்கூடாது, மாறக்கூடாது,
அப்படி நான் மாள வேண்டுமானால் ஒரு நரமானிதன் கையால் மாள வேண்டும் அப்படின்னு வரத்தை வாங்கினார்.
மாற வேண்டும் ஆமா,
ஏய், ஒரு நரமானிதன் எவ்வளவு நாளைக்கு வாழ்வான்?
அவன் என்ன ஒரு 100 வருஷம் வாங்குவானா?
100 வருஷம்.
ஆமா.
ஆனா அவன் வாங்கியிருக்கிற வரம் எப்படி?
எப்படி?
3.5 கோடி ஆயுதம் பெற்றவன்.
3.5 கோடி ஆயுதம். என்னடா பண்ணுவே?
அப்பேற்பட்ட 3.5 கோடி ஆயுதம் பெற்றவனை ஒரு நரமானிதன் கொல்ல முடியுமா?
பெற்றவனை முடியாதுங்க, முடியாதுங்க.
மரத்தை பெற்று 33 கோடி தேவர், 48 ரிஷிகள், கின்னரர், கிம்ரர், சித்தி வித்தியான அத்தத்துக்கு பாலகர் அனைவரையும் அட்டாகுதம் பண்றான்.
தேவர், ரிஷிகள், ஆமா.
அப்படி செய்த உடனே பூரா தேவர்களும் கிரேதாயுகத்தை முடித்து ஸ்ரீ நமோ நாராயணர் ஹாய் என்று சொல்ல முடியாத சமுத்திரத்தில் போய் படுத்தார்.
முடித்து படுத்துட்டாரு.
அவரிடத்திலே ஓடி வந்து அனைவர்களும் ஒற்றுமையாக முறையிட்டார்கள்.
ஓடி வந்து முறையிட்டார்கள்.
ஐயோ பகவானே, நாராயணா, கோவிந்தா, அவன் செய்யக்கூடிய அக்கிரமம் எங்களால் தாங்க முடிய போகவில்லையே, நாங்கள் என்ன செய்வது அப்படி என்று கேட்டார்.
பகவானே, கோவிந்தா, தாங்க முடியவில்லையே அப்படி என்று. ஆமா.
பார்த்தார், தேவர்களே, அவன் வாங்கியிருக்கக்கூடிய வரம் நரங்கையால் மாள்வேன் அப்படின்னு வாங்கியிருக்கான்.
தேவர்களே, வர்றோம் வாழ்வே ஆமா.
ஆனால் நானே நரமானினாக பிறக்கப் போகிறேன்.
ஆமா.
அவனை கொல்வதற்கு நான் நரமானினாக பிறக்கப் போகிறேன்.
பிறக்க போகிறேன்.
எங்கே? அயோத்தியாபுரியிலே தசரத சக்கரவர்த்திக்கும் கௌசலாதேவிக்கும் 60,000 வருஷம் புத்திரபாகியம் கிடையாது.
கிடையாது.
அவருக்கு பிள்ளை களி தீர்க்கவும் ராவண சம்ஹாரத்தை முடிக்கவும் நான் பிறக்க போகிறேன் அப்படின்னாரு.
தீர்க்கவும் முடிக்கவும் பிறக்க போகிறேன் ஆமா.
தேவரெல்லாம் என்ன கேட்டாங்க? நீ சென்று பிறந்து விட்டால் பகவான் தெரிந்து விடுமே, உன் கையிலே இருக்க முடியாத சங்கு சக்கரம் அப்படின்னார்.
பிறந்து விட்டால் ஆமா.
பார்த்தார், கரத்திலே இருக்க முடியாத சங்கு சக்கரம் எனக்கு தம்பி பரதன் சத்துருனாக போகிறான்.
ஆமா.
ஆதிதேவி எழுந்தார். ஐயா சுவாமி, நீங்க சென்று விட்டால் நானே எனக்கு பிறப்பது அப்படி என்று கேட்டார்.
ஐயா, என்னாவது கேட்டார்.
எனக்கு நேர் இளையோன், நீ லட்சுமணாக பிறக்க வேண்டுமோ அப்படின்னு அவர்
லட்சுமணாக பிறக்க வேண்டும்.
ஏய் யாரும் அதிகமாக
கட்டளை கேட்டார்.
ஆமா.
லட்சுமி தேவி எழுந்தது. சுவாமி, நான் என்ன சீதாங்கனியாக பிறக்க வேண்டும்.
இங்க எந்த பொந்துல உட்காந்து
பிறக்க வேண்டும்.
அதாவது ஈஸ்வரன் பத்தியா? சிவபெருமான் மைத்துனா, நான் எங்கே செல்வது அப்படி என்று கேட்டார்.
மைத்துனா செல்வதி கேட்டார்.
எனக்கு நீ ஆஞ்சநேயராக வர வேண்டும்.
ஆமா.
தெய்வ இந்திரன் வாலி சுற்றிகளாக வர வேண்டும்.
வர வேண்டும்.
33 கோடி தேவர்களும் அனர கூட்டமாக வர வேண்டும்.
வர வேண்டும்.
அப்படி வந்தால் அவனை நான் அழிக்கிறேன் அப்படி என்று அவரவர் இட்ட வேலையை அவரவர் கரெக்டாக சென்று பிறந்து விட்டார்கள்.
அழிக்கிறேன் ஆமா ஆமா.
பிறந்த உடனே சீதாங்கனியை திருக்கல்யாணம் செய்தார்.
செய்தார்.
திருக்கல்யாணம் முடித்து
முடித்து
சித்தாங்கனியுடைய வார்த்தை கேட்டு 14 ஆண்டு வனவாசம் சென்றார்.
வார்த்தையை கேட்டு வனவாசம் சென்றார்.
ஆமா, 14 வருடம் வனவாசம் சென்ற உடனே தன்னுடைய தங்கியா இருக்க முடியாத சொற்பனங்கி ஓடி வந்து இந்த பொண்ணு இவனுக்கு பொருத்தம் கிடையாது, கொட்டை கட்டி கட்டிக்கிறானே, நம்ம அண்ணன் எப்பேற்பட்ட ஆளு, அவனுக்கு தான் தகு அப்படின்னு ராவணத்தை போய் கலக்கத்தை விட்டு ராவணேஸ்வரன் ஓடி வந்து மண்ணோடு பேத்தெடுத்து சீயலை எங்கே கொண்டு போய் சிம்சுபாய் அந்த வனத்திலே வைத்து விட்டார்.
ஆமா. ஓடி வந்து கிடையாது, எப்பேற்பட்ட ஆளு, தகு ஓடி வந்து மண்ணோட கொண்டு போறான். வைத்து விட்டார்.
உடனே பார்த்தார், அதாவது ஆஞ்சநேயர் துணை கொண்டு வானர கூட்டங்களை கூட்டி
துணை கொண்டு கூட்டி
வாலியை கொன்று சென்றார். யுத்தம் நடக்குதாங்க.
ஆமா.
எங்கே? இலங்கமாபுரியிலே யுத்தம் நடக்கிறது.
யுத்தம் நடக்கிறது.
அல்லா சேனா சேனியத்தை வாரி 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 கோதண்டருக்கு இரையிட்டார்.
இறந்துட்டார்.
கோதண்டருக்கு இரையிட்டு கடைசி நேரத்திலே ராவணேஸ்வரன் ஒருவர் மட்டும் தன்னை தனியாக நின்று கொண்டிருக்கின்றார்.
நின்று கொண்டிருக்கிறான்.
கையிலே ஆயுதம் இல்லாமல் ஆயுதபாணியாக நிற்கிறார்.
நிற்கிறான்.
அவனை பார்த்து, அடே ராவணா, இன்று உன்னோடு ஆயுதம் கிடையாது, உன்னோடு நான் சமர் செய்வதாக இல்லை, நீ இன்று போய் நாளை வா போ அப்படின்னு தெரிவித்தார்.
ராவணா, கிடையாது, இல்லை, நாளை வா அப்படி என்றார். ஆமா.
இதே போன்று ராவணேஸ்வரன் நின்று தவிக்கிறார்.
தவிக்கின்றார்.
அடே ராமா, இரண்டு யுகத்தை பார்த்தேன் நானு, நீ எப்ப நேற்று பிறந்தவன், என்னைக்கு இன்று போய் நாளை வா என்று சொன்னாயே சண்டாளா, என்னை கொல்லாமல் கொண்டு விட்டாயே அப்படின்னு சொன்னானா ராவணா.
ராமா, சொன்னாயே சண்டாளா, கொண்டு விட்டாயே ஆமா.
அந்த நேரத்திலே ரெண்டு கைக்குள்ளே சண்டை வந்ததாக
அது எப்படிங்க? அது என்னடா பண்ணுவேன் காசு? ஏய், இந்த ரெண்டு கரத்துக்கு சண்டை வருதான்.
எப்படி வருது தெரியலையா?
அது எப்படி? அது அதான் கேள்றேன்.
இந்த இடது கரம் வலது கரத்தை பார்த்து கேட்கிறது.
கேட்கிறது.
சண்டாள வலது கரமே, வள்ளலில் பிடித்த சங்கை, அந்த வஞ்சகன் போரு கஞ்சி, உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டு பின் வாங்கலாமோ, கறி காய் 32 பதார்த்தம் நீ தான் சாப்பிட்ற,
சண்டாள கரமே, வல்லவில் பிடித்த தங்கை, வஞ்சகன் போரு கஞ்சி, உள்ள நாட்டு உண்டு பெண் வாங்கலாமோ, அத்தனை நல்ல சுவையான பொருள் அத்தனை நீ சாப்பிடுறியே, கரமாச்சே,
நான் எதுக்கு உதவாத கரம், சண்டையில மட்டும் என்ன மின்னு போக சொல்றியே, நீ ஏன் பின்னாடி போற அப்படின்னு இந்த கரத்தை பார்த்து இந்த கரம் கேட்குது.
முன்ன சொல்றியே, ஏன் நீ பின்னாடி போற இந்த இடது கரம் இந்த வலது கரத்தை பார்த்து கேட்குது.
இதுக்கு கோபம் வந்துடுச்சு.
ஆமா.
சண்டாள இடது கரமே, உனக்கு பயந்தோ அந்த ராவணனுக்கு பயந்தோ பின் போகவில்லை, துல்லியம் அவளி பத்தும், ராவணனுக்கு இருக்கக்கூடிய சிரமோ 10, கரமோ 20, துல்லியம் அவளி பத்தும், துளைக்கவோ விடவோ என்று தெல்லிய ராமருக்கு நான் செவிதனை உரைக்க சென்றேன்.
இடது கரமே, பயந்தோ பின்போகவில்லை. துல்லிய மௌலி 10 10 20, துல்லிய மௌலி 10 உழைக்கவே விடவே என்று செவிதனில் உரைக்க சென்று,
ராமா, ராவணனுக்கு இருக்கக்கூடிய சிரமோ 10, கரமோ 20, ஒண்ணு ஒன்னா அறுக்கவா ஒரே முட்டா அறுக்கவா நிராயுதபாணியா இருக்கிறானே, அறுக்காமல் விட்டு விடுவதா?
10, 20, அறுக்கவா, அறுக்கவா, இல்ல அறுக்காம விட்டு விடவதா, அப்படி என்று
ராமபிரான் செவியில கேட்க போனே தவிர உனக்கு பயந்து போக வேண்டும்
நான் சண்டைக்கு பயந்து போகவில்லை,
அப்படி என்று வலதுகரம் சொன்னதா?
ஆமா.
அப்பேற்பட்ட ராமபிரானுடைய மரு அவதாரம் என்ன?
மகாவிஷ்ணு, மகாலட்சுமி,
மகாவிஷ்ணு மாதும் தென்கொடியார் யார்? மகாலட்சுமி கலாட்சி மணி தவிர நான் பிரார்த்தமாகி வந்த பொழுது உற்று நோக்கி பார்த்தால் விளக்கம் எப்படி தெரிகிறது?
எனக்கு நல்லா தெரியுமே.
எப்படி?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் காடியாறு கிராமம், நீதான் ரங்கநாத ரங்கநாத கோணம்.
தப்பா சொல்ற பேமானி.
ஏண்டா?
இவர் தான் தார் ரோடு, தார் ரோடு.
தார் ரோடு.
ஓய் ஏங்க ஓ, இவர் தான் ரங்கநாத பண்டிதரா?
பண்டிதர்.
யார் யார் யார்?
இல்ல அவன் நான் சொல்லலைங்க.
யாரு?
அவன் சொன்னான்.
அவன் என்ன சொன்னான்? அப்ப வார்த்தை மாறி வருது. சொன்னான் பண்டிதர்னா என்ன?
இல்ல ஐயா, சொல்ல வர கம்மியாச்சு. இந்த கம்மியாச்சு போய் சொல்ல வர கம்மியாச்சு. சரி சரி சரி,
சரி பண்ணிடலாம். முதல்ல அடிச்சாலும் விடி வரலாம்னு சொல்லலாம்.
சரி சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா வந்துருங்க.
ஆடவனா பாடவனா. வரலாறு பெருமை.
விளக்கம் எப்படி தெரிகிறது?
ஐயா விளக்கமா விவரமா சொல்லு ஐயா.
விவரமாக.
ஆமா.
விளக்கமாக.
முடியா.
இந்த காசி மாபுரி தன்னைய காசி மாபுரி தன்னை நீதியாய் அரசாளும். காசி மாபுரி தன்னை நீதியாய் அரசாளும். மன்னன் கோலுவதாயினே, காசி ராஜன் கொள்வதாயினே, மன்னன் கோலுவதாயினே, காசி ராஜன் கொள்வதாயினே. விளக்கம்.
காசி மன்னா காசி மன்னா காசி மன்னா.
என்னுடைய நாடு எது? நகரம் எது? தெரியாது.
தெரியாது ஐயா.
என்ன நிஜம் மூங்கிட்டு ரோல் படுது.
ஆமா ஐயா.
என்ன பண்ணுவேன் நானு?
நான் என்ன பண்றது ஐயா?
டேய், காசிமாபுரி பட்டணம், காசிமாபுரி பட்டணத்தை நீதியும் நேர்மையோடு ஆண்டு வரும்படியான காசிபர்,
ஆண்டு வரக்கூடிய காசிம மன்னன்.
காசிப மன்னன்.
ஆமா.
விளக்கம் நல்லா தெரியும்.
காசிமாபுரி ஆண்டு வரக்கூடிய.
நான் சொல்றேன் ஏன்னா காசு தான் ஃபர்ஸ்ட்ல வந்துட்டான் அப்படின்னு காசு காசுன்னு சொல்லி.
காசிராஜன்.
ஓ
அவன் வெறும் காசி, நான் காசிராஜன்.
ஓ காசிராஜனா அப்படி சொல்லுங்க. நீங்க காசி காசுன்னு என் தாத்தக்கார காசி நினைச்சு நானு.
வெறும் காசிடாமா
அவ காசி, இவர் காசி மன்னன்.
ஓ அப்படியா?
ஆமாண்டா ஆமாண்டா. அவன் என்ன பண்றதுன்னு சொல்ல நான்.
சரிங்க
ஐயா, விளக்கம் எப்படி இருந்தது?
காசி மன்னன் காசி மன்னன் காசி மன்னன்
நீதியோடும் நேர்மையோடும் அரசாட்சி செய்யும்படியான என்னுடைய பெயரோ காசிமன்னன்.
செய்யும்படியான காசி மன்னன்.
நான் வருகிறேன் என்றால் யார் யார் என்னென்ன செய்ய வேண்டி தெரியுமோ?
என்ன வேலைங்க? முடியா
ஒட்டுமத்தாரம் ஒருமிக்க முழங்கிடே, ஒப்பிலா சங்கீதம் பாடவே காசி ராஜன் கொள்வதாகிறேன்.
ஏய் பாத்தாடா குழந்தை வேலை, ஏய் குழந்தை வேலை,
குழந்தை வேளா ஓய்ந்த வேளா.
குழந்தை வேல், குழந்தை வேலைங்க அவன் பேரு. விளக்க வரமா புரிந்து விட்டது.
நான் வருகிறேன் என்றால், ஆமாம், நான் வருகிறேன் என்றால் 32 மேலதாளங்கள், அதாவது மேளம், தாளம், தம்பூரு, வீணை, இப்படி சொல்லக்கூடிய 32 மேலதாளங்களும் தான் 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 தான்.
காசிராஜா காசிராஜன். வருகிறேன் என்றால் மேல தாளங்களும் மேளம், தாளம், தம்பூரு, வீணை, ஓஹோ, மேல தாளங்களும் சும்மா அப்படியே தாம் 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 என்று துவைக்க வேண்டாம்.
அது மட்டும் கிடையாது.
ஆஹா
இன்னும் யாரு அது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ
அரம்பை ஊர்வசி மாதர், அரம்பை ஊர்வசி மாதர் நடின நாட்டியம் மாடு, அரம்பை ஊர்வசி மாதர் நடின நாட்டியம் மாடு, அறுவையல் புடை சூழவே காசி ராஜன் கொள்வதாகினேன்.
சூழலே
ஐயா,
தெய்வ உலகத்திலே தெய்வ இந்திரனுக்கு எப்படி நடின மாதர்கள் ஆடுவார்களோ அதே போன்று அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, இப்படி சொல்லும்படியான 4 மாதரை விட என் மடங்கான மாதர் நமக்கு ஆடுகிறார்கள்.
ஆமா அரம்பை, ஊர்வசி, மேனகை, ஆமாங்க, உங்களுக்கு யாரு?
ஆமா, அதுதான் பேரு.
நானு
அந்த மாதிரி அழகு இருக்கிறது, அந்த மாதிரி அழகுள்ள மாதர்கள் அவளை போன்று நடின மாதர் அங்கேயாவது 4 பேர் ஆடுறாங்க.
ஆமா,
எனக்கு கணக்கில்லாத நடின மாதர்கள்,
கணக்கில்லாத நடின மாதர்கள்.
கணக்கில்லாத நடின மாதர்கள்.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட நடினம் புரிந்தாலும் என்னுடைய மக்களுக்கு நான் என்ன செய்கிறேன் தெரியுமா?
என்ன தெரியாதுங்க, சொல்லுங்க.
தெரியாது. அந்த நாளில் ஒரு காடமையம் ஆறில் ஒரு கடமை நீதி தவறாமலே,
உங்க அம்மா நாங்க துட்டு வாங்கிட்டு வந்தோம் தெரியுமா?
ஆறில் ஒரு கடமை நீதி தவறாமலே, ஆறில் ஒரு கடமை நீதி தவறாமலே அரசு புரிந்து வருபவர்
அது யாரு உங்க அப்பாக்கு முன்னாடி?
காசி ராஜன் சொல்லுவதாகிறேன்.
ஸ்ரீமதி.
அரசே,
அதுதான்.
பாத்தியாடா, ஆறில் ஒரு கடமை, நீதி தவறாமலே நீதி நேர்மையோடு ஆட்சி செய்து வரக்கூடிய இவரோட பேர் தான் காசிராஜன்.
காசிராஜர்.
விளக்கா வரமா புரிந்ததுங்க.
ஆறில் ஒரு கடமைனா என்ன? விளையக்கூடிய வெள்ளாமையிலே விளைந்து என்னுடைய அருகாமையிலே கொண்டு வந்து என் ராஜ்யத்திலே கொடுப்பார்கள்.
விளைந்து ஆஹா
அப்படி கொடுத்த உடனே
கொடுத்த உடனே
ஐயா மகாராஜா, ஒரு நிமிஷம் ஐயா. நீ வந்து ஊங்கட்டி கேக்குறிய, நீ என்ன என் அப்பனுக்கா பிறந்த?
அதான் சரி,
நீ அப்பனுக்கா பிறந்த? போடா போடா.
கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தானியத்தை 6 பங்கு ஆக்குவேன்.
ஆமா,
அதுல ஒரு பங்கு தான் நான் எடுத்துக்குவேன். 5 பங்கு மக்களுக்கே கொடுப்பது.
மக்களுக்காகவே அத்தனையும்.
ஆமா, 5 பங்கு அவருக்கு, ஒரு பங்கு தான் எனக்கு.
ஆமா, நீங்க எடுத்துக்கொள்ளுங்க.
அதுதான் ஆறில் ஒரு கடமை, நீதி தவறாமலே அரசு புரிந்து வருகிறேன்.
ஆறில் ஒரு கடமை, நீதி தவறாத மன்னன். ஆமா.
போகட்டும், இதெல்லாம் இருக்கிறது. ஆனால் ஒரு சமாச்சாரம் ஆச்சே, நான் தன்னந்தனிமையாக அரசாங்கத்தில் இருக்கின்றேன்.
என்னங்க? ஆமா
இருந்தாலும் என் தேவியாரை பார்க்க வேண்டும்,
ஆமா,
என் தேவியாரை பார்க்க வேண்டும், அவரோடு சில வார்த்தைகள் பேச வேண்டும்.
பார்க்க வேண்டும், பேச வேண்டும்.
ஆனால் அந்த புறமாக சென்று நீலாவதி இருக்கின்றான். நான் அழைத்தேன் என்று நீலாவதி சீக்கிரம் கொண்டபோ.
நீலாவதி தற்கோர்.
கிளம்பு. ஒன்று வேண்டாம். பாதி நீ மதியானம் தூங்கின பால் பால் குடிச்சிட்டாரு. கருப்பு கலர் தானே? கருப்பு கலர் தான்.